Agananuru padal. பாலை இளவேனிற்காலத்து பிரிவு துயர் திணை: பாலை. துறை: வன்புறை எதிரழிந்து சொல்லியது. பாடியவர்: மதுரைக் கூலவாணிகன் சீத்தலைச் சாத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகள். பகல் செய் பல் கதிர்ப் பரிதி அம் செல்வன். அகல் வாய் வானத்து ஆழி பொழிந்தென. நீர் அற வறண்ட நிரம்பா நீள் இடை. கயன் தலை குழவி கவி உகிர் மடப் பிடி. குழகு மருத்து உயங்கிய மருங்குல் பல உடன் பாழ் ஊர்க் குரம்பையின் தோன்றும் ஆங்கண். நெடுஞ் செண் இடைய குன்றம் போகி. பொய்வலாளர் முயன்று செய் பெரும் பொருள். நம் இன்று ஆயினும் முடிக வல்லென. பெருந் துனி மேவல். நல்கூர் குறுமகள். நோய் மலிந்து உகுத்த நொசி வரல் சில் நீர். பல் இதழ் மழை கண் பாவை மாய்ப்ப. பொன் ஏர் பசலை ஊர்த பொறி வரி. நல்மா மெனீஇ தொலைதல் நோக்கி. இனையேல் என்று. லோரி. சினைய பாசரும்பு இன்ற செம் முகை முறுக்கினப். போது அவிழ் அலரி கொழுதி தாது அருந்து. அம் தளிர் மாதத்து அலங்கல் மீமிசை. செங் கண் இருங் குயில் நயவரக் கூவும். இன் இள வெயிலும் வாரார். இன்னே வருதும்க எனத் தௌத்தோரே. லோரி. பகலில் பல கதிர்களைக் கொண்ட சூரியன் பரந்த வானத்தில் சக்கரத்தைப் பிளந்தது போல வெப்பம் தருகிறான். நீரெல்லாம் வற்றிப்போன நீண்ட வழியில் யானைக் குட்டி தண்ணீரின்றி வாடுகிறது. பிடியானது காய்ந்த புல்லைக் கூட உண்ண முடியாமல் மெலிந்து காணப்படுகிறது. அந்த இடத்தில் பாழடைந்த ஊரைப் போல மரங்கள் இருக்கின்றன. தொலைவில் உள்ள மலையைக் கடந்து, பொய்யான வணிகர்கள் கஷ்டப்பட்டுச் சேர்த்த பெரிய பொருள் நமக்கு இன்று இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. அவர் சீக்கிரம் வருவார் என்று கவலைப்படாதே. ஏழ்மையான அந்தப் பெண்ணின் நோயால் பெருகிய கண்ணீர் அவளது அழகான கண்களை மறைக்கிறது. பொன்னிறமான பசலை நோய் அவளைத் தாக்குகிறது. அவளுடைய நல்ல நிறம் மாறி வருவதை பார்த்து வருந்தாதே. அரும்பு மலர்ந்து சிவந்த மொட்டுகள் தோன்றிய முருக்க மரத்தின் பூக்கள் மலர்ந்துள்ளன. அழகிய தளிர்கள் நிறைந்த மா மரத்தின் உச்சியில் செங்கண் குயில் இனிமையாகக் கூவும் இளவேனில் காலம் வந்துவிட்டது. அவர், நாங்கள் உடனே வருவோம் என்று உறுதியாகச் சொல்லிவிட்டுப் போனாரே, அவர் இன்னும் வரவில்லையே.
தலைவன் விரைவில் வருவதாக சொல்லி சென்றும் வரவில்லை. அதனால் பகல் நேரத்தில் கதிரவனின் வெம்மையால் நீர் வற்றிய பாலை நிலத்தில் யானைக் கூட்டம் வாடித் தவிக்கும் காட்சியைப் பார்க்க சகிக்காமல் தலைவி வருந்துகிறாள். வறுமையால் வாடும் அவள் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகுகிறது. பசலை நோய் மேனி எங்கும் படர்கிறது. இருப்பினும் வசந்த காலத்தில் மரங்கள் பூத்துக் குலுங்குவதைக் கண்டு தலைவன் விரைவில் வருவான் என்று தோழி அவளைத் தேற்றுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.